ஓகே, வேற வழி இல்லாம ஸ்வேதா செலக்ட் பண்ண பி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துடலாம்.
நிலாவு தங்காய் மங்காய் நீதானே செங்காய்.
யாருங்க போன ஜென்மத்தில் சீலிங் ஃபேனாக பிறந்திருப்பான் போல. ஓகே, அவங்களோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் இப்போ பார்த்துட்டீங்க. இப்போ என்னன்னா உங்களோட ஆப்ஷன்ஸை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் 100 பாயிண்ட் எடுப்போம். ஓகேங்களா? ஸோ லக்ஷ்மி பிரியா, நீங்கள் வந்து ஏற்கனவே சியை டூப்னு லாக் பண்ணியிருந்தீங்க. மாற்ற போறீங்களா இல்லை அதிலே தான் இருக்க போறீங்களா?
இல்லை, பக்கா சி தான்.
சி தானா? பக்கா C. Okay, Shalini சிக்கு மாறுறீங்க.
C. மாறணும்.
ஏல இருந்து சிக்கு மாறுறீங்க. உங்களுக்கு ஒரு 100 பாயிண்ட்ஸ் கம்மி ஆயிடும். ஓகேவா? நீமா?
சி தான்.
ஓகே, எல்லாருமே சிக்கு போறீங்க. ஓகே ஓகே, நம்மளோட ஸ்வேதாக்கும் ஒரு 100 பாயிண்ட்ஸ் கம்மி போயிடுங்க. ஸோ 3 பேருமே வந்து சியை லாக் பண்ணியிருக்காங்க. கரெக்டான டூப்பு லாக் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணிடலாம். Open the left please.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
தாம்பரத்தில் டீ கடை போட்டிருக்காம்மா, அதை போய் நம்பி நீங்க.
செம்மையா ஆடுறாரு.
வாவ், ரொம்ப நல்லா பண்ணீங்க.
சூப்பரா ஆடுறாரு.
டீ போட்டு போட்டு அவன் தலை எப்படி இருக்குது பாத்தீங்களா?
அவரை விடுங்க, அவர் நடிக்கல. ஆக்சுவலா அவர் தான் நடிச்சிருக்காரு.
ஆமா, அவர் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
ஏன் அவர் நல்லா ஆடுறாரு யாருக்கா தெரியுமா? அவர் ஆடி மாசம் பிறந்தாரு.
ஐயோ
ஐயா, சாரிங்க
ஐயா. அப்ப தை தைன்னு ஆடுறவங்க எந்த மாசையா பிறந்தாங்க? தை மாசம்.
படுத்துக்கிட்டே இருக்கும் பங்குனி மாசம் பிறந்தீங்க.
ஓஹோ, சரி, ஓகே. ஸோ ஏ தான் வந்து சரியான டூப்பு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா பாயிண்ட்ஸ் வந்து கம்மி ஆகுது. ஸோ ஏற்கனவே வந்து 2 பேர், அதாவது ஷாலினி வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் போயிருந்தது. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தோன்னா ஒரு 200 பாயிண்ட்ஸ் போய் ஷாலினி 700 பாயிண்ட்ஸில் இருக்கீங்க. அண்ட் ஸ்வேதா, நீங்கள் ஏற்கனவே ஒரு 100 பாயிண்ட்ஸ் போயிடுச்சு. அதில் இப்போ மறுபடியும் ஒரு 200 போய் நீங்களும் 700 பாயிண்ட்ஸில் இருக்கீங்க. ஓகே, லக்ஷ்மி பிரியா, நீங்கள் வந்து ஏற்கனவே 1000 இருந்தீங்க. வெறும் உங்களுக்கு 200 போய் இப்போ நீங்கள் 800 பாயிண்ட்ஸில் இருக்கீங்க. ஓகே, மைக்கேல் ஜாக்சன் வந்து பார்த்தோன்னா விழுப்புரம் உபயம் வராரு, விஜயம் வராரு. அவரை பார்க்கணுன்னா சாந்தி லாட்ஜில் அவரை நீங்கள் பார்க்கலாம்.
ஐயா, நானே லேயும் கொடுக்க வரேன்.
அருமையான அந்த நடனத்துக்கு அப்புறம் நீங்களும் இதே மாதிரி ஆடிட்டு ஒரு சின்ன பிரேக் அப்புறம் சந்திக்கலாம். Bye bye.